உங்களோட யூனிக்னஸ் என்னவா இருந்தது? அது எப்படி பயன்பட்டுச்சாங்க?
ஒண்ணு வந்து என்னோட அதான் இந்த லுக் சொல்லுவேன். ஏன்னா வந்து நான் பார்க்க கொஞ்சம்
ம். கொரியன் ஸ்டைல்ல அந்த கே-பாப் வைப் குடுக்கிறவர்.
நான் சொல்ல நான் சொல்ல நான் சொல்ல இல்ல, இல்ல, அப்படி இல்ல.
நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் சொல்றேன். நானே சொல்றேன். ஓகே. ம்.
பட் அதான் அது கொஞ்சம் எனக்கு வந்து ஒரு என்ன சொல்றது? எனக்கு ஒரு அட்வான்டேஜா இருக்கும்னு நினைச்சேன்.
ம்.
ஏன்னா கொஞ்சம் யூனிக்னெஸ் ஆல்வேஸ் இந்த டைவர்சிட்டின்ற கான்செப்ட்டே அதனால தானே ஒரு ஹிட் ஆகுது.
ம். ஆமா.
அதனால மேபி நம்மளுக்கு ஒரு அட்வான்டேஜா இருக்குமோன்ட்டு நினைச்சு போனேன்.
ம்.
பட் அது 1 நாள் 2 நாள் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது பெருசா ஆமாமா.
வொர்க் ஆகல. ஓகே. அந்த ஒரு விஷயம். பட் அது எதனால வொர்க் ஆகலன்ற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? வந்து ஒரு வாரத்திலேயே ஒரு love கன்டென்ட் உள்ள ஸ்டார்ட் ஆயிருச்சோ அப்படின்ற மாரி ஒரு விஷயம் இருந்தது.
ம். ம்.
அது நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா? ஏன்னா இப்ப நம்ம ஒருத்தரோட க்ளோஸா இருக்கோம் அப்படின்றப்ப வெளிய எப்படி ப்ரொஜெக்ட் ஆகும்ன்றது உங்களுக்கு ஆப்வியஸா தெரிஞ்சிருக்கும்.
ம். ம்.
அதுவும் ப்ரோமோஸ்லாம் எப்படி ஸ்லோ மோஷன் எடிட்ஸ் வரும்ன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
சோ அது கான்ஷியஸா நீங்க இருந்தீங்களாங்க?
இல்லங்க. நான் அப்படிலாம் வந்து கான்ஷியஸா இல்ல.
ம்.
நான் வந்து இப்ப நீங்க Aurora பத்தி தான் சொல்றீங்கன்னு தெரியுது.
ம்.
இல்ல, நான் அவங்க கூட ரொம்ப ஒரு ஜென்யூனான ஒரு கனெக்ஷன்ல தான் அவங்களோட இருந்தேன். எனக்கு அந்த வீட்ல அவங்க தான் ஒரு கம்ஃபர்ட் ஸ்பேஸா இருந்தாங்க.
ம்.
நான் வந்து என்னைக்குமே அவங்களோட நான் வந்து பழகுன விதமா இருக்கட்டும், எதுவுமே வந்து நான் கேமரா கான்ஷியஸா பண்ணியிருந்தேன்னா, நான் அவங்கள்ட்ட பேசியிருக்கவே மாட்டேன் அப்படி பார்த்தா.
ம். யா. ம்.
ஸோ நான் அன்னைக்கு என்னைக்குமே ஃபீல் பண்ணதில்ல.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அந்த வீட்ல she is one of the most genuine people. அதனால தான் அவங்களோட நல்ல கனெக்ஷன் இருந்துச்சு எனக்கு.
ஓகே.
வேற ஒண்ணும் இல்ல.